குருகுலம் யூடியூப் சேனல் வாயிலாக இணைந்திருக்கின்ற அனைத்து மாணவர்களுக்கும் இனிய ஆஹ், வணக்கங்கள். සියලු දෙනාටම ආයුබෝවන්. நாங்கள் இன்றைக்கு ஆரம்பிக்க போற பகுதி தரம் ஆறுக்கான දෙවන බස සිංහල என்ற இந்த பகுதியை, அதாவது இரண்டாம் மொழி சிங்களம் என்ற பாடத்தை ஆரம்பிக்க போறோம். சோ இந்த பாடம் தொடர்பில் நான் ஆரம்பிக்கிறதுக்கு முதலே பிள்ளைகள் உங்களுக்கு என்ன ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்த வேண்டியிருக்குது. என்ன விஷயம்னு சொன்னால், குரு இன்ஸ்டிடியூட் மூலமா, ஆஹ் குருகுலம் கல்வி அமையம் மூலமா ஆஹ் இந்த யூடியூப் சேனல் இருக்கிறது போல நேரடியாக என்னுடைய வகுப்புகளை இணைந்து கற்க விரும்புகிற மாணவர்கள் ஆஹ் வார தைப்பூச நாள் பதினோராம் தேதி ரெண்டாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தரம் ஆறுல இருந்து தரம் ஒன்பது வரையிலான மாணவர்களுக்கு நேரடி வகுப்புகள் சிங்களம் ஆரம்பமாகுது. ஆஹ் சாவகச்சேரியில மருதடி ரோட்ல இருக்கிற ஹோம் கிளாஸ், அதே மாதிரி ரெண்டாவது என்எஸ்டி குரு கிளாஸ் kokkuvil Hindu காலேஜுக்கு கிட்ட மூன்று மணிக்கு பின்னேரம். அதே மாதிரி ஜியோ சயின்ஸ் ஸ்கூல் கமலாசனி ஆஹ் வித்தியாலயத்துக்கு அருகில மட்டுவில் இருக்குது. ஸோ அங்க மாலை ஐந்தரைக்கு ஐந்து முப்பதுக்கு ஆரம்பமாகுது. இந்த மூன்று கிளாஸஸுமே தைப்பூசம் அன்று ஆரம்பமாகுது. விரும்புகிற மாணவர்கள் உங்களுடைய அனுமதிகளை இதுல கீழே தரப்பட்டிருக்கிற தொலைபேசி இலக்கத்துக்கு நேரடியாக தொலைபேசி மூலமாக அழைப்புகளை மேற்கொண்டு அல்லது வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய அனுமதிகளை பெற்றுக்கொள்ளலாம். இதுல யாழ்ப்பாணத்துல யாழ் நகரை அண்மித்த மாணவர்கள் இணைஞ்சு கொள்றதா இருந்தா உங்களுடைய பேர் விவரங்களை வாட்ஸ்அப் மூலமா எனக்கு அனுப்பி வைங்க. ஸோ உங்களுக்கு அனுமதிகள் காத்திருக்குது. ஒரு வகுப்புல லிமிடெட் சீட்ஸ்ன்றதால இருபது மாணவர்கள் மாத்திரம்தான் ஒரு வகுப்புல. ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கான அனுமதிகளை விரைவாக முன்பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்றேன். ரைட், ஸோ நாங்கள் பாடத்துக்குள்ள போகலாம். ரைட், இந்த முதலாவது பாடத்துல பிள்ளைகள் දෙවන බස සිංහල என்ற இந்த பாட புத்தகத்தை அடிப்படையாக கொண்டு, இரண்டாம் மொழி சிங்கள புத்தகத்தை அடிப்படையாக கொண்டு எங்களுக்கு என்னென்ன பாடங்கள் இருக்குது, தரம் ஆறுக்கு எப்படியான அறிமுக பகுதிகள் இருக்குது என்றதை நாங்கள் கொஞ்சம் கதைப்போம். சோ முதலாவது பிள்ளைகள் தரம் ஆறுக்கு நீங்கள் சிங்களம் என்ற பாடத்தை அறிமுகப்படுத்தும் பொழுது உங்களுக்கு கட்டாயம் எழுத்துக்கள் தெரிஞ்சிருக்க வேண்டியது அவசியம். சோ අකුරු ඉගෙන ගනිමු என்ற முதலாவது பகுதியை பார்த்தீங்கன்னா தெரியும், சிங்கள எழுத்துக்களை நாங்கள் படிக்க வேணும், படிப்போம் என்ற விஷயம் தான். அப்ப நாங்கள் சிங்கள எழுத்துக்களை நான் இந்த கிளாஸ்ல உங்களுக்கு சொல்லித்தர முடியாது, யூடியூப் சேனல்ல ஆறுதலாக இருந்து செய்தந்தோம்னா இதுக்கு நீண்ட காலம் போகும். ஸோ அதனால நேரடியாக படிக்கிற மாணவர்களுக்கு இந்த சந்தர்ப்பம் ஆஹ் ஆரம்பத்திலேயே எழுத்துக்கள் எல்லாம் பழக்கிய பிறகுதான் பாடத்தை நான் ஆரம்பிப்பேன். ரெண்டாவது பெல்லம் இகன கனிமும் அதனுடைய சார்ந்த துணை குறியீடுகள் குறி குறிகளை பற்றி நாங்கள் அதில் படிக்கிறது. இந்த ரெண்டும் படிச்ச பிறகு நாங்கள் பாடத்துக்கு போறது. ஸோ இதுல முதலாவது பாத்தீங்கன்னு சொன்னா பிள்ளைகள், ஆஹ் தரம் ஆறுல முதலாவது பாடம் இருக்குது, மே மமாய் என்ற பாடம். ரைட், மே மமை என்ற பாடத்தை தான் நாங்கள் முதலாவதா என்ன செய்ய போறோம்டா படிக்க போறோம். ரைட், அப்ப எல்லாமே இந்த சிங்கள இரண்டாம் மொழி சிங்கள பாட புத்தகத்துல பிள்ளைகள் முழுக்க முழுக்க எப்படி இருக்கும் என்று கேட்டால் பேச்சு சிங்கள முறையில தான் இருக்கும். அதனால படிக்கிறதுக்கு எங்களுக்கு இலகுவா இருக்கும். மே மமை. சரிதானே? நான் சொல்ற விஷயம் எல்லாருக்குமே விளங்குதா? அப்ப கவனிச்சிங்கன்னு சொன்னா பிள்ளைகள், முதலாவது பரகிராஃப முதலாவது விஷயத்தை நாங்கள் பார்ப்போம். வஜனை ஒவ்வொரு ஒரு வச்சனங்களா நாங்கள் பார்ப்போம். மே மமை என்ற பாடத்துல முதலாவது ஆய்போவன் லமாய், அதாவது வணக்கம் பிள்ளைகளே என்று சொல்லி ஒரு ஆசிரியர் உள்ளுக்குள்ள வாரார். அவ வந்து பெண் ஆசிரியரா இருக்கிறதால நாங்கள் அவ குருத்துமி என்று சொல்லுவோம். ரைட், இதே ஒரு ஆண் ஆசிரியராக இருந்தால் நான் என்ன சொல்லுவோம்? குருத்துமான்னு சொல்லுவோம். ரைட், அப்ப ஆய்போவன் லமாய், வணக்கம் பிள்ளைகளே. அப்ப ஆய்போவன் என்றா என்ன சிங்களத்துல? வணக்கம். லமை என்றா என்ன? பிள்ளைகள், ப்ளூரல். என்ன? பிள்ளைகள், நிறைய பேர், ப்ளூரல். அதே மாதிரி அங்கால இப்ப பிள்ளைகள் எல்லாரும் சேர்த்து சொல்லினோம் ஆய்போவன் குருதுமி, ஆய்போவன் குருதுமி என்று சொல்லி சொல்லினோம். அப்ப குருதுமி என்றது என்னன்னு கேட்டா ஆசிரியரை விழிச்சு சொல்றோம். சோ ஆசிரியை, பெண் ஆசிரியை. ரைட், அது அபத்த அலுத் யாலுவெக். அப்ப அதுல ஒரு ஆள் எழும்பி சொல்றாரு டப்பண்டு, இன்றைக்கு எங்களுக்கு புதுசா ஒரு நண்பர் கிடைச்சிருக்கிறார், இன்றைக்கு நமக்கு ஒரு புதிய நண்பர் அமைஞ்சிருக்கிறார் இந்த வகுப்புல சொல்லி சொல்றாரு. அது இன்று, அது என்ன? இன்று. அதே மாதிரி அபட்டண்டா அபியண்டா நாங்கள், அபட்டு என்றா எங்களுக்கு, அலுத் அலுத்தண்டா என்ன? அலுத்தன்னு சொல்றது புதிய, யாழுவெக்ன்றது நண்பர் ஒருவர், யாழுவெக் என்ன. சோ இன்றைக்கு எங்களுக்கு புதிய நண்பர் ஒருவர் எங்க வகுப்புல வர போறார், வகுப்புல இருக்கிறார்னு சொல்லி சொல்லுவாரு. ரைட், இப்ப இதுல பாருங்க அடுத்த விஷயம். ரைட், அபி එයා ගැන අහමු. අපි එයා ගැන අහමු. நாங்கள் அவரை பற்றி கேட்போம். අපි என்றா நாங்கள் ஏற்கனவே சொல்லிட்டோம். එයා ගැන, එයාண்டா நாங்கள் அவரை, ගැන என்றா நாங்கள் பற்றி, நாங்கள் அகமுண்டா கேட்போம். அகமுண்டா என்ன? கேட்போம். அப்ப அபி එයා ගැන அகமு, நாங்கள் அவரை பற்றி கேட்போம். தேர்நாத ළමයි, தேர்நாதன்னு சொன்னா விளங்கிச்சுதா? ரைட், ஓகே. அல்லாட்டி பஹதிரிது ரைட் என்றது நாங்க விளங்கிச்சான்னு கேட்கலாம். ரைட், அப்போ அடுத்த விஷயம் பாருங்க. முலின்ம முதல் மாகென கியன்னா. அப்ப முதல் நான் என்ன பற்றி சொல்றேன்? முலின்மன்றது நான் சொன்ன முதல், முதலில මාගෙන என்னை பற்றி, மாண்டா நான், சோ மமண்டா நான், மாகெனண்டா என்னை பற்றி, கியன்னம் என்றா சொல்லுகிறேன். சோ சொல்லுகிறேன் என்று சொல்லி முடிப்போம். இப்ப கியனவாண்டா சொல்லுகிறார். ரைட். கிவ்வாண்டா சொன்னார். ரைட். இப்ப கியை என்றா சொல்லுவார். சோ கியன்னம் என்றா என்ன? கியன்னம் என்றா என்ன? சொல்லுகிறேன் என்றது. அதாவது ஒன்றை நாங்கள் சொல்லுகிறேன் என்று சொல்லி சொல்றோம். ரைட். மகே நம தீபானி. அப்ப அதான் சொல்றா அவ டீச்சர் சொல்றா, எனது பெயர் தீபானி. மகே நம தீபானி என்று சொல்லி அவ சொல்றா. தீபானில டி ஏ சவுண்ட்ல நான் சொல்லணும் தீபானி. ரைட். ஓகே. மகே வயசு எனது வயது, வயசு என்றா வயது, අවුරුදු විසි අටයි. எனது வயது வருடங்கள் இருபத்தி எட்டு. சோ எல்லாருக்குமே விளங்க நினைக்கிறேன். எனது வயது வருடங்கள் இருபத்தி எட்டு. මගේ වයස අවුරුදු විසි අටයි. அப்ப நாங்கள் எங்களுக்கு இல சிங்களத்துல பிள்ளைகள் இலக்கங்கள் தெரிய வேணும். එක දෙක තුන හතර පහ හය හත අට නවය දහය එකොළහ දොළහ දහතුන දාහතර පහළොව දහසය දහත දහඅට දහනවය විස්ස විසි එකன்னு சொல்லி நாங்கள் இலக்கங்கள் படிக்கணும். படிச்சா எங்களுக்கு இது ஈஸியா இருக்கும். විසි අටයි என்றது இருபத்தி எட்டு, විස්ස என்றது இருபது. මගේ ගම මගේ ගම කොග්ගල. சோ அவர் என்ன சொல்றாரு அடுத்த விஷயம், මගේ ගම කොග්ගල. வடிவா கவனிக்கணும் ப்ரொனவுன்சியேஷனை. கொக்கல அது இக்கன்னா சவுண்ட் தான், ஆனா இந்த ரெண்டு காணாவுமே டிஃபரன்ஷியான ப்ரொனவுன்சியேஷனை கொண்டிருக்கும். எப்படியான ப்ரொனவுன்சியேஷன்டா, இது கே சவுண்டை கொண்ட காணா எழுத்து, இது ஜி சவுண்டை கொண்ட காணா எழுத்து. சோ கொக்கல என்ன ரைட். இப்போ මගේ ගම කොග්ගල. அப்ப முன்னுக்கு இருந்தக்கா திருப்பி பார்த்துட்டு போக முடியல. ආයුබෝවන් குருத்துமி, வணக்கம் ஆசிரியர். என்ன சாரி முன்னுக்கு இருந்தேனே. சோ ආයුබෝවන් ළමයි என்று சொல்லி டீச்சர் வகுப்புக்குள்ள வாரார். இல்லாட்டி வாரா என்ன கேர்ள் தானே. சோ டீச்சர் வகுப்புக்குள்ள வாரா. பிள்ளைகள் எல்லாரும் எழும்பின்னு சொல்லி நம்ம ආයුබෝවන් குருத்துமி என்று சொல்லி. அப்ப அதுல ஒரு நண்பர் ஒரு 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 ஸ்டூடெண்ட் ஒரு எழும்பி சொல்றார், அது அப்பட்ட අලුත් යාළුවෙක් எங்களுக்கு புதிய நண்பர் ஒருவர். අපි එයා ගැන අහමු, நாங்கள் அவரை பற்றி கேட்போம்னு சொல்லி சொல்லி. அப்ப டீச்சர் சொல்றா, මුලින්ම මා ගැන කියන, முதல் நான் என்ன பற்றி சொல்றேன். මගේ නම தீபானி, என்னுடைய பெயர் தீபானி. මගේ වයස අවුරුදු විසි අටයි, என்னுடைய வயசு வந்து இருபத்தி எட்டு வருடங்கள் இருபத்தி எட்டு. மගේ ගම கொக்கல, என்னுடைய ஊர் வந்தது கொக்கல. ரைட். අපි அங்கால போவோம். අපි අපි දැන් අලුත් යාළුවා ගැන අහමු. இப்ப நாங்கள், අපි என்றா நாங்கள், தென்ன்றது என்ன? இப்ப, இப்பொழுது, අලුත් යාළුවා ගැන புதிய நண்பரை பற்றி අහමුண்டா கேப்பம். விளங்குதானே பிள்ளைகள்? අලුත් යාළුවා ගැන අහමු. මගේ නම සහන්. அப்ப புதிய நண்பர் எழும்பி சொல்றார், මගේ නම සහන්. නමண்டா என்ன பெயர் என்ன? எனது பெயர் சஹன். அங்கே அவர் சொல்றார், මම ඉගෙන ගන්නේ මම ඉගෙන ගන්නේ හයේ පන්තියේ. நான் வந்து படிக்கிறேன். ඉගෙන ගන්නේ කියන්නේ මොකද ළමයි? ඉගෙන ගන්නේ කියන්නේ நாங்கள், அதாவது சாரி, මම ඉගෙන ගන්නේன்றது நான் படிக்கிறேன். පාඩම් කරනවා, පාඩම් කරේ, පාඩම් කරනවාன்னு சொன்னாலும் படிக்கிறார் என்ற அர்த்தம். පාඩම් කරනවාண்டா படிக்கிறார். ඉගෙන කනවාண்டாலும் படிக்கிறார். சோ මම ඉගෙන ගන්නේ நான் படிக்கிறேன். හයේ පන්ති ஆறாவது வகுப்பில். හය என்ற ஆறு, හයේ පන්තිயேன்னு சொல்றது ஆறாம் வகுப்பில் படிக்கிறேன். මගේ වයස අවුරුදු එකොළහයි. என்னுடைய வயது என்னவாம்? பதினோரு வயசாம், එකොළහයි. எழுத்துக்களை கவனிக்கணும் என்ன? ரைட். මගේ ගම மதுகம. தன்னுடைய ஊர் என்னன்னு கேட்டா மதுகமன்ற ஊர் அவருடைய ஊர். මගේ ගම මතුගම. அப்ப இப்ப நாங்கள் பார்த்த விஷயத்த பார்ப்போம். டீச்சர் ஒரு ஆள் பள்ளிக்கூடத்துக்கு வகுப்புல வாரார், பிள்ளைகள் எல்லாம் வணக்கம் சொல்லினோம், டீச்சர்னு சொல்றா, புதிய நண்பர்னு சொல்லினோம். அப்ப டீச்சர் சொல்றா, முதல் நான் என்ன பற்றி சொல்றேன்னு தன்னை பற்றி சொல்றா. அதுக்கப்புறம் என்ன நடக்குது, அந்த புதிய நண்பரை பற்றி கேட்போம்னு சொல்லி அந்த புதிய நண்பரை பற்றி கேட்கிறோம். அவரோட பேர் என்னவாம்? சஹன். அவர் எத்தனையாம் வகுப்பு படிக்கிறார்? ஆறாம் வகுப்பு. அவர் வந்து எத்தனை வயசு அவருக்கு? பதினோரு வயசு. அவர் எந்த ஊரை சேர்ந்த நபர்? மதுகம. තේරුණාද ළමයි? හරි. එහෙනම් අපි යමු. ආ දැන් කුමාරි කියන ආ இப்ப இப்ப குமாரி சொல்லுங்கோன்னு சொல்லி குமாரியை டீச்சர் கேட்கிறா. அப்ப அவ குமாரி எழும்புறா வகுப்புல, මම කුමාරි, எனது பெயர் குமாரி என்று நாங்கள் ஃபுல்லா எடுக்காம நான் குமாரி என்று எடுக்கலாம். මම අවුරුදු එකොළහ. என்ற எல்லாருமே ஆறாம் வகுப்புனா பதினோரு வயசு தானே, சோ ஒரே வயசு தான். මම අවුරුදු එකොළහයි. මගේ පාසල සීතාවක මහා විද්‍යාලය. அதாவது මගේ පාසල සීතාවක මහා විද්‍යාලය විද්‍යාලය. சோ இது இத்தன்னா யாவன்னாண்டு நாங்கள் கதைக்கணுமா? විද්‍යාලය. මගේ පාසල, அவருடைய பாடசாலை என்னவாம்? සීතාවක මහා විද්‍යාලය. මගේ ගම මල්වාන. அவருடைய ஊர் என்னவா? மல்வானை என்று தமிழ்ல நாங்க சொல்லுவோம். சிங்களத்துல மல்வான. சிங்களத்துல மல்வான.
ரைட். இப்ப இவ்வளவு தான் பிள்ளைகள் இந்த முதலாம் பாடத்துல நாங்கள் இப்ப கதைச்ச விஷயம். இதுல சின்ன பயிற்சிகள் இருக்குது. கிரியாகாரகம எக்கா மாகென கியம், என்னை பற்றி கூறுவோம் இல்லாட்டி என்னை பற்றி சொல்லுவோம் என்றதுதான் அந்த விஷயம். මගේ නම என்னட்டு நீங்க எழுத போறீங்க. சோ இப்ப நான் என்ன பற்றி சொல்றேன். මගේ නම துஷாந்தன். මගේ වයස විසිනවයයි. මගේ පන්තිය, நான் பந்தி நான் பாடங்கள் படிக்கல, ஸோ வகுப்பிலேயும் இல்லை, நான் அதை விட்டு கொள்றேன். நீங்க பந்தி என்ற இந்த வகுப்பு என்றதுதான். ஸோ நாங்கள் வந்து டீச்சரா இருக்கிறதால என்ன பந்தி சொல்லலானே, ஸோ அதனால அதை விடுவோம். මගේ පාසල, நான் ஏ லெவல்ல படிச்ச பாடசாலை, ஓ லெவல்ல படிச்ச பாடசாலை, இதை சொல்றது. ஸோ ஓகே, நான் ஏ லெவல்ல படிச்ச பா பாடசாலை சொல்லுவோம். මගේ පාසල චාවකච්චේරි හින්දු විදුගල. මගේ ගම மீசாலை. මගේ ගම மட்டுவில். ரெண்டு ஊரும் என்னுடையதான். ஸோ அதனால ரெண்டு ஊரையும் நான் இதுல சொல்லிக்கிறேன். ரைட். அப்ப இந்த அஞ்சு விஷயமும் நீங்கள் என்ன செய்வீங்க, பயிற்சியா செய்வீங்க. பயிற்சி செய்து இந்த வீடியோ பார்க்குற ஸ்டூடெண்ட்ஸ் இதை பயிற்சியா செய்திருந்தீங்கன்னா எனக்கு கொமெண்ட்ஸ்ல போட்டோ எடுத்து அனுப்பலாம். அல்லது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் சைபர் ஏழு ஆறு எழுபத்தி மூன்று இருபத்தி ரெண்டு நானூற்றி அறுபத்தி மூன்று இந்த நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க. போட்டோ அனுப்பி விட்டீங்கன்னா சரி, சைபர் ஏழு ஆறு எழுபத்தி மூன்று இருபத்தி ரெண்டு நானூற்றி அறுபத்தி மூணு உங்களுக்கு கரெக்ஷன்ஸ் நான் வந்து அனுப்பி விடுவேன். ரைட், சொல்ற விளங்குதா? கரெக்ட் சரியா பிள்ளையான்னு சொல்லி நான் சொல்லுவேன். துஷாந்த் சார்ன்னு சொல்லி நம்பர் சேவ் பண்ணிட்டு எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பி விடுங்க. ஆஹ் இந்த பயிற்சிக்கான விடைகள் முடிஞ்சா. அடுத்தது இது சரிதானே? ரைட். கிரியாகாரகம දෙකක් නම කියමු, பேரை சொல்லுவோம். அப்ப இதுல நாங்கள் மம நான் யார் என்று சொல்ல போறோம். மம துஷாந்தன், මගේ නම துஷாந்தன். ரைட், துஷாந்தன் මගේ නම. அப்ப எங்களோட பேரைத்தான் மூணு இடத்தையும் எழுத போறோம். எப்படி நாங்கள் பேரை சொல்லலாம்? அந்த மூன்று விதத்திலையும் பேர் சொல்லலாம். எப்படி சொல்லலாம்? நான் துஷாந்தன் சொல்லலாம், මගේ මම துஷாந்தன் சொல்லலாம், මගේ නම துஷாந்தன் சொல்லலாம், என்னுடைய பெயர் துஷாந்தன் சொல்லலாம், துஷாந்தன் என்னுடைய பெயர் என்று நான் சொல்லலாம். நம்ம மூன்று விஷயங்களை நான் இதுல சொல்லிடுறேன். அடுத்தது கிரியாகாரகம துணை தொரத்துரு கியம், அதாவது தகவல்களை நாங்கள் சொல்லுவோம். ரைட். මගේ යාළුවා ගැන කියමු. என்னுடைய நண்பரை பற்றி நாங்கள் இதில் சொல்ல போறோம். මගේ යාළුවා ගැන කියමු. ගැන என்றா பிள்ளைகள் பற்றி என்றது வடிவா ஞாபகம் வச்சுக்கணும். යාළුවාගේ නම, என்னுடைய நண்பருடைய பெயர் அக்மல். මගේ යාළුවාගේ නම, என்னுடைய நண்பருடைய பெயர் முகமது அக்மல். යාළුවාගේ වයස විසිනවය. යාළුවාගේ පාසල எனக்கு பாடசாலை தெரியாது, ஸோ அதனால நான் டேஷ் பண்ணிக்கொள்றேன். யாழுவாகே கம காத்தான் குடி என்று சொல்லி நான் அதுல விட சொல்லலாம். சொல்றது விளங்குதா? அப்ப இது நீங்கள் இப்ப எழுத தெரியலன்னு சொன்னா பிள்ளைகள் யாருக்காவது அடிப்படை வகுப்புகள் தேவையா இருந்த எழுத்து பழக போறீங்கன்னா எனக்கு இந்த நம்பருக்கே உங்களுடைய டெக்ஸ்ட் பண்ணி மெசேஜ் பண்ணுங்க, சார் சிங்களத்துல லெட்டர் படிக்கணும்னு சொல்லி உங்களுக்கு குரூப்பாவோ பர்சனலாவோ கிளாஸஸ் அரேஞ்ச் பண்ணி தரலாம். ரைட். அடுத்தது ක්‍රියාකාරකම හතර. මගේ මල්ලි ගැන කියමු. என்னுடைய தம்பியை பற்றி சொல்லுவோம். மல்லிகே நம என்று சொல்லி நீங்க உங்களோட தம்பியின் பேரை சொல்லுவீங்க. மல்லிகை வயசு உங்களோட தம்பியினுடைய வயதை பற்றி சொல்லுவீங்க. மல்லிகை பந்தி அவர் எத்தனையா வகுப்பு படிக்கிறாருன்னு சொல்லுவீங்க. மல்லிகை பாசல அவர் என்ன பாடசாலைன்னு சொல்லுவீங்க. இந்த பயிற்சியும் சரி. அடுத்து கிரியாகாரகம ப பலா லியமு கியவமு. பார்த்து எழுதுவோம், வாசிப்போம். லியமு என்றா எழுதுவோம், கியவமு என்றா வாசிப்போம். ரைட். இப்போ மமன்றதை நீங்க அப்படி பார்த்து எழுதுவீங்க, வாசிப்பீங்க. மம என்றா நான், மா என்றாலும் நான் தான். மகே எனது, மட எனக்கு, மாகென். ரைட். அப்ப மாகென்னு நாங்க சொல்லுவோம். ஆஹ் என்னுடையதுதான், அதுவும் ஒரு என்னுடையது, என்னை பற்றி என்னது என்றது அந்த கேட்டகரி தான். ரைட். அதே மாதிரி குருத்துமிகென கியம் லியம். அப்ப பாடசாலை உங்களோட ஆசிரியரை பற்றி நீங்க சொல்ல போறீங்க. குருத்துமிಗೆ නම, ගුරුතුමිගේ ගම, වයස, පාසල, விஷயம். வேறு ஏதாவது விஷயங்கள் இருந்தா அதை நீங்க சொல்லலாம், என்ன பாடத்துல இருக்கிறாங்க. சரி, இங்க கொஞ்சம் වචන මාලාවක් තියෙනවා. වචන මාලාවක් තියෙනවා. වචන මාලාව කියන්නේ මොකද්ද? அதாவது வாக்கியங்களுக்காக நாங்கள் இப்ப பாக்குற அரும்பதம் மட்டும் தமிழ்ல படிப்போம் அந்த விஷயம். மகே என்றா என்னுடைய, நம என்றா பெயர், வயசு என்றா வயது, பந்தியே என்றா வகுப்பில், பாசல் என்றா பாடசாலை, கம என்றா ஊர். இது தவிரவும் நிறைய விடயங்கள் நாங்கள் வந்து என்ன செய்திருக்கிறோம், பார்த்திருக்கிறோம். அடுத்த வகுப்புல நாங்கள் கதைக்க போறது பாசல் யமு, பாடசாலைக்கு போவோம். இந்த வீடியோ எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கோ, எத்தனை பேர் லைக் பண்றீங்களோ, வார நீங்க எத்தனை பேருக்கு ஷேர் பண்றீங்களோ, அதை அடிப்படையாக கொண்டுதான் நான் ரெண்டாவது வீடியோ உங்களுக்கு பப்ளிஷ் பண்ணுவேன். ரைட். ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களுக்கு குரூப்புகளை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Right. Thank you so much ළමයි. ස්තුතියි. අද අපි ඉගෙන ගත්තේ මේ මමයි කියලා සබ්ජෙක්ට් එක. හරිද? සුබ දවසක් වේවා.